நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைகளில் சுமார் ரூபாய் எண்ணூறு கோடிக்கு மேல் பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் முறைகேடு நடந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுக ஆட்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் முறைகேடு நடந்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனைகளில் ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்று ஊரை அடித்து உலையில் போடும் இந்த திமுக ஆட்சியின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைகளில் காலியாக இருந்த பல்வேறு பதவிகளுக்கு புதிய ஊழியர்களை நியமிக்க நடைபெற்ற தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் இதில் சுமார் எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேல் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் நடத்திய சோதனைகளின் விளைவாக இந்த ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிகிறது என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் ஜாப் ராக்கெட் முறையில் நடைபெற்ற இந்த ஊழலில் திமுக அரசின் இந்த துறை அமைச்சர் மற்றும் அவரது சகோதரர்களின் நிறுவனங்கள் அதிகாரிகள் இணைந்து வேலை வாய்ப்புக்காக முயற்சித்தவர்களிடம் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் வரை லஞ்சமாக வசூலித்ததாகவும் அந்த பணத்தை ஒரு சில நிறுவனங்கள் மூலம் சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த இமாலய ஊழல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆகிய காலகட்டங்களில் நடைபெற்றதையும் இது தொடர்பாக கிடைத்த பல ஆவணங்கள் அமலாக்கத்துறை தமிழக காவல்துறை டிஜிபிக்கு அறிக்கையுடன் சமர்ப்பித்து ஊழலில் ஈடுபட்டவர்களின் விவரங்களை இணைக்கப்பட்டு இந்த அறிக்கையின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று கோரியுள்ளது. தமிழக காவல்துறை இது தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்தால்தான் தங்களால் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழக காவல்துறை பொறுப்பு டிஜிபி அவர்கள் இந்த ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு முதல் தகவல் அறிக்கையை உடனடியாக லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்புத்துறை மூலம் பதிவு செய்ய வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் முதலமைச்சர் காவல்துறையின் கைகளை கட்டாமல் இருந்தால் சரி, அரசு பணி என்பது பல்வேறு இளைஞர்களின் கனவு, அந்த கனவை நனவாக்க பகல் பா இரவு பகல் பாராமல் போராடி கொண்டிருக்கும் அவர்களின் உழைப்பை தங்களின் கமிஷன் கொள்ளைக்காக சிதைக்கும் திமுக அரசுக்கு ஊழ்வினை உருந்து வந்து ஊட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.